அதை நாம் தெரிந்து கொண்டால் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் மாறாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அவங்க எலெக்ஷன்ல தோத்தாலும் அப்படித்தான் இருப்பாங்க, எலெக்ஷன்ல ஜெயிச்சாலும் அப்படித்தான் இருப்பாங்க. இருபது ஆண்டுகள் கழித்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இருந்தாலும் அப்படித்தான் இருப்பாங்க என்பதற்கு அந்த தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி, இந்த மண்ணினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர், அவர்களுக்கு தெரியாத சரித்திரம் இல்லை, அவர்கள் கூட இருந்து பார்த்தவங்க, இதை அனுபவித்தவர்கள், இத்தனை காலமாக போராடியவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்தியா டுடே பத்திரிகையில ஜெயின் கமிஷனுடைய இடைக்கால அறிக்கை, அந்த லீக் ஆன ரிப்போர்ட்டை இந்தியா டுடே பத்திரிகையில பப்ளிஷ் பண்றாங்க. ஐ கே குஜரால் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகி ஆட்சியை கவிழ்க்க வேண்டிய அளவுக்கு அந்த இந்தியா டுடே பத்திரிகையினுடைய ஜெயின் கமிஷனுடைய அறிக்கை ஒரு பெரிய பிரச்சனை உருவாகுது. அந்த அறிக்கையில என்னதாங்க ஐயா இருந்துச்சு? அந்த அறிக்கையில நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சம்பந்தப்பட்ட மூன்று விஷயங்கள் இருக்கு. அதை நாம் தெரிந்து கொண்டால் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் மாறாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அவங்க எலெக்ஷன்ல தோத்தாலும் அப்படித்தான் இருப்பாங்க, எலெக்ஷன்ல ஜெயிச்சாலும் அப்படித்தான் இருப்பாங்க. இருபது ஆண்டுகள் கழித்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இருந்தாலும் அப்படித்தான் இருப்பாங்க என்பதற்கு அந்த ஜெயின் கமிஷனுடைய இடைக்கால அறிக்கை ஒரு சான்று. இடைக்கால அறிக்கையில தமிழகத்தினுடைய ஸ்ரீபெரும்புதூர் மண்ணில ராஜீவ்காந்தி ஏன் கொல்லப்பட்டார் என்பதுதான் அந்த அறிக்கை. ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்படுவதற்கு யார் காரணம்? அந்த சூழ்நிலையை உருவாக்கியது யார்? அப்ப ஆட்சியில யார் இருந்தாங்க? அந்த அறிக்கையினுடைய மிக முக்கியமான கருத்துக்கள், அப்பொழுது முதல்வர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று காலகட்டத்தில் யார் இருந்தாங்களோ, மே மாசம் டிஸ்மிஸ் ஆனாங்க. அதற்கு முன்பு அவர்கள் எல்டிடியினுடைய நடேசன் என்பவர் சொல்றாங்க, எந்தெந்த